Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். அதிகாலை கோர விபத்து, ஒருவர் பலி, முப்பத்தி இரண்டு பேர் காயம். பிள்ளையானை கும்பலோடு பிடிப்பதற்கு தீர்மானம். மன்னாரில் காணிகளை மீண்டும் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐநா ஆணையாளர் அறிக்கையில் ஈழத் தமிழர்களுக்கு காத்திருக்கும் செய்தி. கடை அடைப்புக்கு ஆதரவு வழங்குமாறு மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் கோரிக்கை. முல்லைத்தீவில் மின்சாரமின்மையால் அவதியுறும் மக்கள். ராஜபக்சர்களின் உண்மை முகத்தை அம்பலப்படுத்தியவருக்கு நேர்ந்த நிலை. மன்னார் மக்கள் மடையர்கள் அல்ல, போராட்டத்தில் மக்கள் தெரிவிப்பு. எக்ஸ்பிரஸ் பேள் கப்பல் விவகாரம், உயர் நீதிமன்றத்தின் அதிரடி முடிவு. மன்னாரில் பதிமூன்றாவது நாளாக தொடரும் போராட்டம். செம்மணி புதைகுழி வழக்கில் திடீர் திருப்பம். ஈழத்தமிழர்களுக்கு ஆபத்தாக போகும் ஐநாவின் முடிவு. தொடர்வன விரிவான செய்திகள். மொனராகலை வெளியாய பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததோடு முப்பத்தி இரண்டு பேர் காயமடைந்தனர். இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தும் சுற்றுலாவுக்கு சென்ற தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் இலங்கை போக்குவரத்து சபை பயணிகள் பேருந்தின் முப்பத்தி இரண்டு வயது ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். காயமடைந்தவர்கள் மொனராகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த mahinda ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் மற்றும் அவரின் கும்பலை முழுமையாக அழிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கிழக்கு மாகாணத்தில் கடத்தல்கள், காணாமல் போதல்கள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள பிள்ளையானின் கீழ் பணியாற்றும் ஆயுததாரிகள் கைது செய்யப்பட உள்ளனர். இது தொடர்பில் குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பிள்ளையான் மற்றும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் இனிய பாரதி என்ற புஷ்பகுமார் ஆகியோர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களிடம் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நடத்திய நீண்ட விசாரணையின் அடிப்படையில் இந்த கைதுகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னாரில் காணிகளை வழங்குவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மன்னார் மற்றும் பூநகரியில் உள்ள இரண்டு காற்றாலை மின் திட்டத்தில் இருந்து இந்தியாவின் அதானி நிறுவனம் விலகிய நிலையில் சர்வதேச விலைமனு கோரல் மூலம் வேலை திட்டங்களுக்காக அந்த காணிகளை மீண்டும் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி குறிப்பிட்டார். மன்னாரில் இருநூற்று ஐம்பது மெகாவோட் மற்றும் பூநகரியில் இருநூற்று முப்பத்தி நான்கு மெகாவோட் திட்டங்களுக்கு அதானி நிறுவனத்தின் காணிகள் ஒதுக்கப்பட்டன. தற்போது அந்த காணிகளை வேறொரு நிறுவனத்திற்கு வழங்க முடியும் என்றும் பொருத்தமான விலையில் விலை மனுவை சமர்ப்பிக்கும் நிறுவனத்திற்கு அவை ஒதுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
ஐநா ஆணையாளர் அறிக்கையில் தமிழ் மக்கள் மீதுதான் இந்த இனப்படுகொலை நடைபெற்றது, தமிழ் மக்கள் மீதுதான் யுத்தம் புரியப்பட்டது, யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள்தான் என்ற சொற்பதங்கள் எந்த ஒரு இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். ஈழத்தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்பது நேரடியாக உலகம் பார்த்து கொண்டிருந்த போது இடம்பெற்ற படுகொலையாகும். தமிழர்களுக்குத்தான் இங்கு அநீதி இழைக்கப்பட்டது என்பதை கூறாமல் இவர்கள் குறிப்பாக உள்நாட்டு கலவரமாகவே இதனை பார்க்கிறார்கள். மேலும் ஐநாவுடைய அறிக்கையானது திருப்தியானது அல்ல என்று கூறிய அதேவேளை அறிக்கையை தாம் முற்றாக நிராகரிக்கவில்லை என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளார். தமிழர் தாயக பிரதேசமான வடக்கு கிழக்கில் இராணுவத்தின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக எதிர்வரும் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை இடம்பெறவுள்ள கடையடைப்புக்கு மட்டக்களப்பு நகரத்தில் உள்ள வர்த்தகர்கள் ஆதரவு வழங்க வேண்டும் என மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன் கோரிக்கை விடுத்தார். மட்டு மாநகர சபையில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி முன்னெடுத்துள்ள வடகிழக்கில் கடையடைப்பு போராட்டம் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவரும் ராஜபக்ஷ குடும்பத்தின் நெருங்கிய உறவினருமான உதயங்க வீரதுங்க மிக்ரக விமான கொள்வனவில் நடந்த மோசடியின் மிகப்பெரிய பங்குதாரராக அறியப்படுகிறார். அண்மையில் இது தொடர்பான விசாரணைக்காக உதயங்க வீரதுங்க சிஐடிக்கு அழைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. மிக் விமான கொள்வனவில் இலங்கையின் அரச நிதி பாரியளவில் மோசடி செய்யப்பட்டமை கண்டறியப்பட்டதோடு அதன் பின்னணியில் இருக்கும் இலங்கையின் ஆட்சியாளர்கள் தொடர்பிலும் கடந்த காலங்களில் பல தகவல்கள் அம்பலப்படுத்தப்பட்டிருந்தன. மன்னாரில் காற்றாலை திட்டத்துக்கு எதிராக தொடர்ந்து போராட்டம் இடம்பெற்று வருகிறது. தற்போது ஜனாதிபதியுடனான சந்திப்பின் பின்னர் ஒரு மாத கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மன்னாரில் உள்ள இளைஞர்கள் எழுதிய கரநிலம் என்ற பாடல் வெளியாகி சமூக வலைதளத்தில் பெரிதும் பேசுபொருளாக மாறியுள்ளது. நாங்கள் இந்த திட்டத்தை வேண்டாம் என்று கூறவில்லை, இந்த இடத்தில் வேண்டாம் என்று கூறுகிறோம். மன்னார் மக்கள் மடையர்கள் அல்ல. சிலருடைய அரசியல் அபிலாஷைகளுக்காக அந்த நிலத்தை நம்பியிருக்கும் மக்களை பலியாக்குவது நியாயமில்லை என்று குறித்த இளைஞர்கள் தெரிவித்தனர். எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் பேரழிவுக்கு ஒரு பில்லியன் டாலர் செலுத்த வேண்டும் என்ற இலங்கை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை கப்பல் நிறுவனமான எக்ஸ்பிரஸ் பீட்டர்ஸ் கடுமையாக ஆட்சேபித்துள்ளது. இந்த தீர்ப்பு நியாயமற்றது என்றும் உலகளாவிய கப்பல் போக்குவரத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்றும் அந்த நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. கப்பல் கேப்டனையும் உள்ளூர் முகவர்களையும் தங்களின் விசாரணைகள் முடிவதற்கு முன்பே நீதிமன்றம் தண்டித்துள்ளதாக நிறுவனம் கூறியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எக்ஸ்பிரஸ் பேர்ல் என்ற சரக்கு கப்பல் தீப்பிடித்து கொழும்புக்கு அருகே மூழ்கியது. இதனால் பிளாஸ்டிக் துகள்கள் சிதறி இலங்கையில் மிக மோசமான கடல் மாசுபாடு ஏற்பட்டது. இலங்கை உட்பட பிற நாடுகளில் உள்ள துறைமுகங்கள் கசிந்த கொள்கலனை அகற்ற அனுமதித்திருந்தால் தீ விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கலாம் என்றும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. உள்ளூர் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டதாகவும் அவர்கள் பொறுப்பேற்கவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது.
மன்னார் மாவட்டத்தில் இடம்பெறும் காற்றாலை கனியமணல் செயல் திட்டங்கள் தொடர்பில் உறுதியானதும் இறுதியானதுமான தீர்வு கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் என்று தெரிவித்து பதிமூன்றாவது நாளாக மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் பிரதான சுற்றுவட்ட பகுதியில் மக்கள் பல்வேறு கோஷங்களை எழுப்பியும் பல வாசகங்கள் எழுதிய பதாதைகளை ஏந்தியவாறும் பதிமூன்றாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். குறிப்பாக இந்த போராட்டம் தொடரும் என்றும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் இடம்பெற்ற ஜனாதிபதியுடனான சந்திப்பில் காற்றாலை செயல் திட்டங்களை ஒரு மாத காலம் நிறுத்தி வைப்பதாக ஜனாதிபதியால் வாக்குறுதி வழங்கப்பட்ட போதிலும் உறுதியான முடிவு வரும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்று போராட்டக்காரர்கள் இதன் பொழுது தெரிவித்தனர். செம்மணி மனித புதைகுழி வழக்கு தற்போது நாடு முழுவதும் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. எனவே எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் செம்மணி புதைகுழியை மீண்டுமாக அகழ்வு செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை செம்மணி படுகொலை விவகாரம் இப்பொழுது சர்வதேச அளவில் பேசப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர் தாயகத்தில் செம்மணி விவகாரம் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. செம்மணி தொடர்பான வழக்கு நேற்று இடம்பெற்றது. தமிழர்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கிணங்க நீதிமன்றம் கட்டளைகளை பிறப்பித்துள்ளது. இந்நிலையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள ராணுவ அதிகாரிகள் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்ல முயல்வதாகவும் அவர்களுக்கான வெளிநாட்டு தடைகளை விதிக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரின் முதல்கட்ட அறிக்கை வெளியாகியுள்ளது. ஈழத்தமிழர்கள் பெரிதும் எதிர்பார்த்த குறித்த அறிக்கையில் பல குழப்பங்களும் விமர்சனங்களும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இலங்கைக்கு கிடைத்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு முன்னேறுங்கள் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நல்லாட்சி என்ற அரசாங்கம் ஆரம்பிக்கப்பட்ட போது இவ்வாறுதான் ஐநாவின் அறிக்கை வெளியாகியிருந்தது. எனவே இதனை வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பாக பார்க்க முடியாது என ஊடகவியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே இம்முறை ஐநா கூட்டத்தொடரில் இலங்கை பற்றி பேசப்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில் இவ்வாறான சில அறிக்கைகள், கடிதங்கள் மூலம் இலங்கைக்குரிய பேசுபொருள் அங்கு காணப்படுமா என்று பல்வேறுபட்டவர்களும் தங்களுடைய சந்தேகங்களை வெளியிட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.